ி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் எட்டாம் நாள் காலை கட்டறிந்த நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது ராஜ் சோமதேவாவின் நாலு பேரடங்கிய குழுவினரும் செல்லையா டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்களுடன் இன்னும் இரண்டு சட்ட வைத்தியர்களும் அத்தோடு சோகோ போலீசார் நான்கு பேரும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் ஆர்க்கியாலஜி யூனிட் பிரிவு தொல்லியல் பிரிவு மாணவர்கள் எட்டு பேரிடங்களாக அத்தோடு நல்லூர் பிரதேச சபையின் ஊழியர்கள் ஏழு பேர் இணைந்து இந்த அகழ்வு பணியுண்டு ஆரம்பிக்கப்பட்டது ஏற்கனவே முதல் கட்டத்தில் மூன்று நாட்கள் ஆரம்பிக்கப்பட்டு மழை காரணமாக நிறுத்தப்பட்டு பிற்பாடு ஆறு நாட்கள் பணி நடைபெற்றது மொத்தமாக பதினேழாவது நாள் இன்று அகழ்பு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த இடத்தில் மொத்தமாக முப்பத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிறனவரிடம் கையளிக்கப்படுகின்றது அவர் அதனை யாழ் பல்கலைக்கழக நச்சியல் அந்தரோபாலஜி யூனிட்டில் அதை பாதுகாப்பாக சேமித்து வைப்பு வைக்கின்றார் அதே நேரம் ஆர்டிஃபிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடங்களில் எடுக்கப்பட்ட பிற பொருட்கள் உதாரணமாக பேக் பொம்மை காத பாதணி காப்பு வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவல பிஆர்ன்னு சொல்வோம் சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலில் அன்றன்று எடுக்கப்படுகின்றது பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன இந்த வழக்கு இலக்கத்தோடு இணைந்து வைக்கப்பட்டிருக்கின்றது அத்தோடு இந்த அழு பணிக்கு நல்லூர் பிரதேச செயலாளர் உதவி பிரதேச செயலாளர் கிராம சேவையாளர் போன்றோர் உதவி ஒத்தாசை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் அது அது மட்டுமல்ல முப்பத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் இரண்டு சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது அதே ஓடு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நான்கு மண்டை ஓடுகள் தெரிகின்றன அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது மொத்தமாக நாற்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட சொல்லலாம் அந்த நாலு பேருடைய அந்த மண்டை ஓட்டு தொகுதிகள் இன்னும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கின்றது அது மட்டுமில்லை இங்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது யாழ்ப்பாண பொலிஸார் இருபத்தி நாலு மணித்தியாலமும் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அத்தோடு காணா போனோர் அலுவலக சட்டத்திறனையும் பாதிக்கப்பட்டவர் சார்பில் நாங்களும் இந்த நலனில் அக்கறையாக ஆஜராகி கொண்டிருக்கின்றோம் இதைவிட என்று முக்கியமான ஒரு விடயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சட்டலைட்டில் காட்டப்பட்ட பிரதேசம் சந்தேகத்துக்கிடமான பிரதேசம் நேற்றிலிருந்து அகழ் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது இன்று ஒரு ஆடை ஒத்த சந்தேகப்படுற பொருள் ஒன்று அதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இன்னும் அது அகழப்படவில்லை அகழ்ந்த பிற்பாடு தான் அந்த பொருள் என்னென்று சொல்லக்கூடியதாக இருக்கும் நாளை மீண்டும் ஒன்பதாம் நாள் ரெண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ் நடைபெறும் நன்றி இதுவரைக்கும் யாராவது இன்னும் அது சம்பந்தமாக அறிவிக்கப்படவில்லை அது மட்டுமில்லை இப்போது அகழ்வு பணிகள் மட்டுமே நடைபெற்று கொண்டிருக்கின்றன எந்த பொருட்களையும் ஆய்வு செய்கிற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை முழுவதுமாக ஆழ்ந்தெடுத்த அப்பிற்பாடு மண்டையோட்டு தொகுதிகள் உள்ள அந்த மனித எண்புகள் சட்ட வைத்திய அதிகாரி குழுவினரினால் ஆய்வு செய்யப்படும் இறப்புக்கான காரணம் ஆனா பெண்ணா வயது போன்ற விடயம் கோர்ஸ் ஆஃப் டெத் போன்ற விடயங்கள் அதில் சொல்லப்படும் அதே நேரம் பிற பொருட்களை வைத்து கொண்டு அதற்கான கால அளவை பேராசிரியர் ராஜ் சமுதவர்கள் சொல்லுவது வளமை ஆனால் இப்போது அகழ் பணி மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அது அகழ்ந்து முடிந்த பிற்பாடு அது சம்பந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க